ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். பிக் பாஸ் சபரி எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கேரக்டர். நாங்கள் அவரை பாசமாக மிக்சர் சபரி அப்படின்னு அழைப்போம். ஏன்னு சொன்னால் அவர் த்ரூ அவுட் the event வந்து மிக்சர் சாப்பிட்டு கொண்டே இருந்தார் இல்லையா? சரி, அவர் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாரு. முதல்ல நாங்கள் விஷ் பண்ணிடுவோம், ஹாப்பி பர்த்டே சபரி. ப்ராப்ளம் அது கிடையாது. இதை வந்து சர்ப்ரைஸ் பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு தியேட்டரை புக் பண்ணின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஆனால் மேட்டர் அது இல்லை. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன இதுவரையில் ஃபாலோ பண்ணிடலன்னு சொன்னால் உங்களோட பொண்ணான விரல்கள் எடுத்து என்ன ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ எடுத்துகிட்டு வர நான் ரெடியாக இருக்கேன். சபரியோட இந்த பர்த்டே செலிப்ரேஷனை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க யாருன்னு சொன்னால் அன்பு கேங். இந்த அன்பு கேங் don't இல்லை, நாங்கள் அன்பாக இருக்கிறது குத்தமாப்பா, அப்படி ஒன்றும் இல்லை, எங்களோட பேசுகிறோன்னு தானே நாங்கள் இருக்க முடியும், பாசமாக இருக்க முடியும் அப்படின்னு சபரி நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தார். சரி, சபரி சரி கொஞ்சம் தன்மையாக பாசமாக சொன்னார்னு வச்சுக்கிட்டேன்னு சொன்னாலும் கூட அக்ரம் விக்ரம் இருக்கார் இல்லையா, இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ரத்தம் கொதிக்குது எனக்கு. எனக்கு மட்டும்தான் அப்படியா, உங்களுக்கும் அப்படித்தானாங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அவர் பேசுகிற பேச்சு, அவர் கொடுக்குற பதில் எல்லாமே சரியான திமிரான பதில்களாக இருக்கும். அதற்கான சம்பவம் எதிர்வரும் வீடியோக்குள்ள வர காத்து கொண்டு இருக்குது. சரி, சர்ப்ரைஸ் பார்ட்டியில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா முக்கியமான சில நபர்களை அவங்க இன்வைட் பண்ண இல்லை. இது அவங்க எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க, இது எப்படி வெளியே போர்ட்ரேட் ஆகி இருக்குதுன்னு சொன்னா பிக் பாஸ் ஃபேமிலி அப்படின்னு போட்டிருக்கு. ஃபேமிலிண்டா எல்லாரும் சேர்ந்தது தான் ஃபேமிலி. ஆனா இவங்களோட ஃபேமிலி எப்படின்னு பார்த்தா சூரிய வம்சம் ஃபேமிலி மாதிரி. சூரிய வம்சம் ஃபேமிலின்னு சொன்னதோட நீங்க ஒத்துமையான குடும்பம், அப்பா மகன்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரை விட்டு கொண்டு இருப்பாங்கன்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது. இது எப்படி சூரிய வம்சம் ஃபேமிலின்னு சொன்னா
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, அதாவது முக்கியமான டைட்டில் வினர். நான் ஏற்கனவே சொன்னது தான், டிசர்வோ இல்லையோ டைட்டில் வினர் திவ்யாவை இன்வைட் பண்ணல. அதே நேரம் ஹைலைட்டான ரெண்டு பிளேயர்ஸ் பாருக் அமர்தீன் இன்வைட் பண்ணி இல்லை, வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரையும் விட்டுட்டாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, வெளியே வந்தே இந்த அன்பு கேங் இப்படி இருந்ததுன்னு சொன்னா, லோ பார்ஷாலிட்டி காட்டிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, அந்த சின்ன அந்த க்ளோஸ் ஸ்பேஸுக்குள்ள எப்படி பண்ணிருப்பாங்க, எப்படி கேங்கா ஒருத்தர் ஒருத்தர் கவர் பண்ணி கடைசி வரையில ஃபைனல் வர வந்திருக்காங்க. விசேஷமா சபரி எப்படி ரன்னரப்பா வந்திருக்காருன்னு இப்ப விளங்குதா? கண்டிப்பா நீங்க ரன்னரப்புக்கு தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கு காரணம் கேட்பீங்க இல்லையா, அதுக்கு இதுதான் காரணம். அடே சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, முக்கியமான இன்னும் ரெண்டு பேரையும் அவங்க இன்வைட் பண்ணி இல்லை. அதுதான் நட்டிப்பு அரக்கி அண்ட் பேப்பர் ரவுடி. ஸோ ஹவெவர் இந்த மாதிரி ஒரு பாரபட்சம் பார்த்து நடந்த பார்ட்டிக்கு, ஃபங்க்ஷனுக்கு, இவெண்ட்டுக்கு பிக் பாஸ் ஃபேமிலின்னு பேர் வச்சிங்க இல்லையா, அதுதான் தவறான முடிவு.
தமிழ் பிக் பாஸ் 9வது சீசன் சமீபத்தில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த நிலையில் இந்த சீசனின் போட்டியாளர்கள் பலரும் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியில் வந்ததும் தற்போது பல்வேறு நேர்காணலில் கலந்து கொண்டு பேசி வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் இந்த சீசனின் ரன்னர் அப்பாக வந்த சபரி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த சீசனில் இருந்த சில போட்டியாளர்கள் டான்ஸ் ஆடி குத்தாட்டம் போட்ட வீடியோக்கள் வெளியாகி வைரலானது. மேலும் அந்த வீடியோவில் பிக் பாஸ் ஃபேமிலி என பதிவிட்டிருந்தது தற்போது சர்ச்சையாக கிளம்பி வருகிறது.
இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் ஒரு நபர் சபரி மற்றும் இந்த சீசனின் அன்பு கேங் பற்றி பேசியதாவது: சபரியின் இந்த அன்பு கேங்கை பார்த்தால் சூரிய வம்சம் ஃபேமிலி போல் தோன்றுகிறது. இந்த சீசன் ஃபுல்லா மிச்சர் மட்டுமே சாப்பிட்டு சிறிது அன்பை மட்டும் காமித்து ஃபினாலே வரைக்கும் வந்தவர் தான் சபரி. அவரின் பிறந்த நாளுக்கு டைட்டில் வின்னரான திவ்யா மற்றும் இந்த சீசனின் இரண்டு முக்கிய போட்டியாளர்களான பார்வதி கம்ருதீன் மற்றும் நடிப்பு அரக்கன் வாட்ச்மேன் திவாகர் யாரையும் கூப்பிடாமல் செய்ததற்கு பெயர்தான் வன்மம். அதேபோல் இரண்டு முக்கிய புள்ளிகளான இந்த சீசனின் நடிப்பு அரக்கி சாண்ட்ரா மற்றும் பேப்பர் ரவுடி பிரஜின் என குறிப்பிட்டு அவர் பேசியுள்ளார். இந்த சீசனின் அன்பு கேங்கை வறுத்தெடுத்த இந்த நபரின் பேச்சு தற்போது இணையத்தில் வைரலாக கவனம் பெற்று வருகிறது.